ஐக்கிய அரபு அமீரகத்தில் சட்டவிரோதமாக காலாவதியான விசாவுடன் தங்கியிருந்த குற்றத்திற்காக நடப்பு ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் 32,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டதாக ICP சொல்லியிருக்கு. நாட்டின் குடியிருப்பு மற்றும் வேலைவாய்ப்பு விதிமுறைகளை அமல்படுத்துவதை நோக்கமாக கொண்ட தொடர்ச்சியான ஆய்வு பிரச்சாரங்களின் போது மீறுபவர்கள் பிடிபட்டதாக அதிகார சபை சொல்லியிருக்கு. கைது செய்யப்பட்டவர்கள பலர் இப்போது நாடு கடத்தல் உள்ளிட்ட சட்ட நடைமுறைகளை எதிர்கொள்கின்றனர். கடந்த ஆண்டு செப்டம்பர் 1 முதல் டிசம்பர் 31 வரை நடைபெற்ற விரிவான விசா பொது மன்னிப்பு திட்டத்தின் முடிவை தொடர்ந்து இந்த கட்டுப்பாடு நடக்குது. அதிக எண்ணிக்கையிலானோர் வருகை தந்ததாகவும் காலாவதியான விசாவுடன் தங்கியிருந்த பல வெளிநாட்டவர்கள் தங்கள் இருப்பை சட்டப்பூர்வமா ஆக்குனாங்க. சிலர் நாட்டை விட்டும் வெளியே போனாங்க. இருப்பினும் திட்டம் முடிவடைந்த பிறகு சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் அனைவருக்கும் ஃபைன் விதிக்கப்பட்டது. காலாவதியான விசாக்கள் உள்ளவர்கள் பணியிடத்தில் சுரண்டலுக்கு ஆளாக நேரிடும். இதில் செலுத்தப்படாத ஊதியம் மற்றும் பாதுகாப்பற்ற நிலைமைகள் அடங்கும். டுவர்ட்ஸ் அ சேஃபர் சொசைட்டி என்ற தற்போதைய முயற்சியின் கீழ் சட்டப்பூர்வமான வேலைவாய்ப்பு மற்றும் ரெசிடென்சி நடைமுறைகளை ஊக்குவிப்பதன் மூலம் அனைத்து குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கும் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்வதோடு மீறுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதை அரசாங்கம் நோக்கா கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைன்ஸை மீறுபவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவும் முதலாளிகள் அல்லது வீட்டு உரிமையாளர்களுக்கும் ஃபைன் எல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 2007 முதல் ஐக்கிய அரபு அமீரகம் 4 முக்கிய விசா பொது மன்னிப்பு திட்டங்களை தொடங்குச்சு. 2018ல ஆரம்பத்துல 90 நாட்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட பொது மன்னிப்பு மொத்தம் 5 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டது. 2024லயுமே பொது மன்னிப்பை வச்சாங்க. இருந்தாலுமே இந்த நிலை தொடருது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.